ஒரு முனிவர் போனார். முனிவர் ஒருத்தர் போனார். போனவர், ஏப்பா இப்படி தேவையில்லாமல் வாயை கொடுத்து வம்ப வாங்கின மாதிரி நீ கையை கொடுத்து சிக்கிக்கிட்ட பார்த்தியா, யார்கிட்ட உன் வேலையை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா இப்போ வியாக்கியானமெல்லாம் வேண்டாம், எனக்கு தேவை உதவி, எனக்கு தேவை உதவி, not advice. இந்த காலத்தில் அட்வைஸ் எல்லாரும் பண்ணுவாங்க, ஆனால் பணம் கொடுக்கணும்னா ஒருத்தரும் வரமாட்டான். என்ன அப்போ இந்த இதுக்கு ஏதாவது விடுவிக்கிறதுக்கு ஒரு உதவி செய்யணும். உடனே அந்த முனிவர் சொன்னார், உன்கிட்ட ஒரு கலை இருக்குது, சாமகானம். நாரத முனிவருக்கும் இலங்கேஸ்வரனுக்கும் தான் சாமகானம் நல்லா பாட தெரியும். அந்த இசை க்கு சிவபெருமானை மயங்குவார். அதனால் நீ சாமகானம் பாடு, அவர் வந்து மயங்கி உன் கையை விடுவிச்சிருவாருன்னார். அதுபடியே இவன் சாமகானம் பாடினா அவர் கையை விடுவிச்சிட்டாரு. விடுவிச்சதோடு மட்டுமல்ல, போனஸாக ஒரு கத்தியை கொடுத்தார், சந்திரகாசம். சந்திரகாசம்ங்கிற கத்தி, அதை வச்சு தான் ஜடாயுவை வீழ்த்தினான் ராவணன். என்ன சந்திரகாசம் என்கிற கத்தியவும் அவர் கொடுத்தார். கொடுத்துவிட்டு இந்த முனிவர் ஐடியா கொடுத்தார்ல, நேராக கூப்பிட்டார் சிவபெருமான், நீ தான் இந்த திருட்டு ஐடியாலாம் கொடுக்குறியா, போ எண்பத்தோரு வருஷம் மண்ணில் கடந்துட்டு வான்னு அனுப்புனார். அவர் தான் திருநாவுக்கரசர். வாகீச முனிவர் தான் இந்த ஐடியாவை ராவணனுக்கு கொடுத்தாரு. அவரை வாகீச முனிவரை மீண்டும் பூமிக்கு எண்பத்தோரு வருஷம் இறைவன் எதுக்காக தான், ஏன்னா செய்த வினை எதுக்காக சொல்ல வேணா, ஒரு வினையை செய்தால் அதற்குள்ள பலனை யாராக கடவுளே அனுபவிக்கும் போது முனிவர்கள் அனுபவிக்க வேண்டாமா, அதனால தான் அனுப்பி வச்சார். சரி, வாரணம் பொருத மார்பு வைக்க முடியாது, வரையினை எடுத்த தோள்கள் வைக்க முடியாது. சரி, நாக்கில் வைப்போமா, பல பேருக்கு சனி நாக்கில் தானே இருக்குது, நாக்கில் வைப்போமான்னு நினச்சாரு. ஆனால் முடிவை மாற்றிக்கிட்டார். ஏன்னா எதிர்காலத்தில் நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட சாமகானம் பாடுகிற நாக்கு, வாரணம் பொருத மார்பு வைக்க முடியாது, வரையினை எடுத்த தோள்கள் வைக்க முடியாது, நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு வைக்க முடியாது. சரி, தலையில வைப்போமா, பிரெயின் டியூமர் அல்லது பிரெயின் கேன்சர் அப்படி வைப்பான் அப்படின்னா எந்த தலையில் வைக்க, பத்து தலை இருக்கு, எந்த தலை இவனுக்கு மெயின் தலைன்னு தெரியலையே. ம் அதனால பத்து தலை இருக்கு, அங்கேயும் வைக்க முடியாது. வாரணம் பொருத மார்பு வைக்க முடியாது, வரையினை எடுத்த தோள்கள் வைக்க முடியாது, நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு வைக்க முடியாது, தாரணி மௌலிபத்து வைக்க முடியாது. சரி, இடுப்பு வலியில முதுகுவலி வந்தே பல பேர் செத்து போகிறான். என்ன முதுகெலும்பை உடைச்சிடலாமா, அப்போ அங்கே வீக்னஸ் வைப்பான்னா அங்கேயும் வைக்க முடியாது. ஏன்னா சந்திரகாசம் என்கிற சிவபெருமானுடைய பரிசை தாங்க போடுகிற இடுப்பு அங்கேயும் வைக்க முடியாது. வாரணம் பொருத மார்பு, வரையினை எடுத்த தோள்கள், நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு, தாரணி மௌலிபத்து, சங்கரன் கொடுத்த வாளை ஏந்த போகிற இடுப்பு எங்கேயும் வைக்க முடியாது. கடைசியில் வேற வழியே இல்லை. அந்த வியாதியை மட்டும் அந்த நோயை மட்டும் தனியாக ஒரு பொம்மையாக செஞ்சு அதுக்கு சூர்பனகைன்னு பேர் கொடுத்து அனுப்பி வச்சான். அதனால தான் கம்பன் சொன்னால் உடன் பிறந்தே கொல்லும் நோய். யார்? சூர்பனகைக்கு. அப்பேற்பட்ட பராக்கிரமசாலி சீதையை சிறை எடுக்கிற போது சீதையை அவன் அசோகவனத்து சீதா எலியே அப்படின்னு இருக்குது லங்கையில். இன்னும் சீதையை சிறை வைத்த அந்த அசோகவனம் இன்னும் காட்டு பகுதி தான். சீதா எலியே அப்படின்னு இருக்குது அங்கே, நான் போய் பார்த்துருக்குறேன். அந்த சிறையிலே கொண்டு போய் வச்சான். அதுக்கு முன்னாலேயே தன்னுடைய மனச்சிறையிலே வைத்தான். மயிலுடை சாயலாலை வஞ்சியாய் முன்னம் நீண்ட எயிலுடை இலங்கை நாதன் இதயமாம் சிறையில் வைத்தான். அசோகவன சிறையிலே வைப்பதற்கு முன்னால் இதயம் என்கிற சிறையிலே அவன் வைத்து விட்டான். இப்போ ராமனுக்கு ரெண்டு கடமை. ஒன்று, அசோகவன சிறையிலே இருந்து சீதையை விடுவிக்க வேண்டும், புறச்சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டும். அது போர் வன்மை மிக்க ஒரு ஆடவனுக்கு அழகு. இன்னொரு கடமை என்னவென்றால் பகைவனுடைய இதய சிறையிலே இருக்கக்கூடிய மனைவியையும் விடுதலை செய்தாக வேண்டும், மனச்சிறையிலும் விடுதலை செய்தாக வேண்டும். மயிலுடை சாயலாலை வஞ்சியா முன்னம் நீண்ட எயிலுடை இலங்கை நாதன் இதயமாம் சிறையில் வைத்தான். இந்த நல்லா கவனிங்க, இதான் கம்ப சூத்திரம். கம்பன் ஒரு இடத்துல முடிச்சு போடுவான், அதை எத்தனை ஆயிரம் பாட்டுக்கு பின்னால் போய் அவுக்கிறான்னு தெரியாது. கரெக்டாக எண்ணி வச்சுங்க, ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது பாட்டு கழித்து இந்த முடிச்சு அவுக்கிறான். இன்று போய் போருக்கு நாளை வா என்று முதல் நாள் போருக்கே ராவணன் தான் வர்றான். அப்பவுமே அவனை கொன்றிருக்கலாம். ஆனால் இவர் பெருசா என்ன பண்ணிட்டாரு, இன்று போய் போருக்கு நாளை வா, இன்று போய் போருக்கு நாளை வான்னார். சரி, நாளைக்கு அவன் வந்து சரண்டர் ஆயிட்டான். இலங்கை யாருக்கு கொடுப்பாரு? ஏற்கனவே விபீஷணன் வந்து சரண்டர் ஆன உடனேயே சண்டையே நடக்கல. சண்டை நடக்கிறதுக்கு முன்னாலேயே விபீஷணன் வந்து சரண்டர் ஆன உடனேயே, சரணாகதி ஆன உடனேயே அவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல். ஒரு வாக்கு தானே. வாக்கு மாறுறதுக்கு அவர் இந்த காலத்து அரசியல்வாதி இல்லை, இல்லை அவர் அந்த காலத்து அரசியல்வாதி. ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல். அப்போ ஒரு வாக்கு கொடுக்கிறார் விபீஷணனுக்கு. என்ன வாக்கு கொடுக்கிறாரு? ஆலியான் அவனை நோக்கி அருள் சுரந்து உவகை தூண்ட ஏழினோடேலாய் நின்ற இவ்வுலகும் என்பேர் வாழுநாள் அன்றுகாரும் வாழையிற்றரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே தந்தேன். இந்த உலகத்தில் ராமனுடைய பேர் என்னைக்கு வரைக்கும் நிலைக்குதோ அன்னைக்கு வரைக்கும் இலங்கை செல்வம் உனக்குத்தான். தாரவாத்து கடல் தண்ணி எடுத்து தாரவாத்தும் கொடுத்துட்டாரு. ஆழியான் அவனை நோக்கி அருள் சுரந்துவகை தோண்ட ஏழினோடு ஏழாய் நின்ற இவ்வுலகும் என் பேர் வாழுநாள் அன்று காரும் வாழையிட்டரக்கர் வைகும் தாழ்கடல் இலங்கை செல்வம் நின்னதே தந்தேன். தாரவாத்து கொடுத்தாச்சுல, அப்புறம் எதுக்கு ராவணனை போக சொல்றாரு? இவன் சரண்டர் ஆனா இவனுக்கு இலங்கையை கொடுத்தாச்சு. அப்ப ராவணனை அவன் மனசு மாதிரி சரண்டர் ஆகட்டும், ஒரு வாய்ப்பு கொடுப்போங்கிறதுக்காகவே இன்று போய் நாளை வான்னு அனுப்புறாரு. அவன் நாளைக்கு மனசு மாதிரி வந்து சரண்டர் ஆகிட்டா எதை கொடுப்பான்? தூத்துக்குடியில் சீனிவாச ராகவாச்சாரியார் ஒரு பெரிய கம்பராமாயண கடல், இப்போ உள்ளவங்க மாதிரி இல்லை, உண்மையான கடல் அவர். அவர்கிட்ட நான் போய் கேட்டேன். அவர் தான் எனக்கு இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்தாரு, இப்படியெல்லாம் சிந்திக்கிற ஐடியாவை. அவர்கிட்ட எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு தூத்துக்குடி விஓசி காலேஜில் வேலை பார்த்தாரு. எனக்கும் சொந்த ஊர் தூத்துக்குடி தானே, அதனால் எங்கள் அப்பா கூட அவரை பார்க்க போனேன். அவர் ஏய்யா விபீஷணனுக்கு கொடுத்தாச்சு, வாக்கு கொடுத்தா தவறக்கூடாதுல்ல, ஒரு ஒரு சொல் தானே அவனுக்கு, என்ன ஒரு சொல் அவனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ ராவணனை எதுக்கு அனுப்பணும்? முதல் நாளே கொண்டுட்டா பதினெட்டு மாதம் போர் நடந்தது. மகாபாரத போர் பதினெட்டு நாள் தான் நடந்தது. ஆனால் ராமாயண போர் பதினெட்டு மாதம் நடந்தது. முதல்ல வந்த அன்னைக்கே கொண்டு விட்டா முடிஞ்சு போச்சுல கதை. எதுக்கு வெட்டி ஆயுதுன்னா மெகா சீரியலா நீட்டிகிட்டே போகிறதுக்கு முடிச்சிருக்கலாம்ல. ஏன் திரும்ப போக சொன்னார்ல, எதுக்கு? அவன் மனசு திருந்தணுங்கிற காத்தனை. ஜட்ஜு வந்து தீர்ப்பு எழுதும்போது நல்லா கவனிங்க, தீர்ப்பு ஒத்தி வைக்கிறேன் பார். எந்த வழக்காக இருந்தாலும் தீர்ப்பை ஒத்தி வைக்கிறேன்னு சொல்லாம எந்த ஜட்ஜும் தீர்ப்பு எழுத மாட்டாங்க. ஏன் எழுதுறாங்க? அவன் குற்றவாளிங்கிறது தீர்மானம் ஆயிடுச்சு, உடனே எழுதலாம்ல. தீர்மானம் ஆகாம இருந்தா யோசிக்கிறதுக்கு டைம் வேணும். அவர் தாங்கிறது எல்லாம் முடிஞ்சு போச்சு, வாத பிரதிவாதம்லாம் முடிஞ்சது, ஃபைனல் இதுவும் முடிஞ்சுது, அவன் தான் குற்றவாளின்னு தீர்மானம் ஆயிடுச்சு. தீர்ப்பு ஏன் எழுதலை தெரியுமா? தீர்ப்பு அன்னைக்கே எழுதுனா அவனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் பயம் இருக்கும். ஆனால் தீர்ப்பை ஜனவரி ஏழாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன்னா அந்த ஏழாம் தேதி வரைக்கும் அவன் டெய்லி செத்துக்கிட்டு இருப்பான். அது திரும்ப அவனை தப்பு பண்ண தூண்டாது. மனிதனுக்கு ஒரு மாரல் ஃபியர். திரும்ப இந்த தப்பை ஐயோ என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாரோ என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாரோன்னு டெய்லி ஒரு நாள் சாகிறத விட ஒவ்வொரு நாளும் சாகிறது எவ்வளோ பெரிய வேதனை. என்ன இப்போ இவர் வந்து திருந்தி வரட்டும், தன்னுடைய தவறை திருந்தி வரட்டும் அப்படின்னு கொடுக்குறாரு. அப்போ அவன் திருந்தி வந்தா அவனுக்கு எதை கொடுப்பாரு?
அப்படின்னு நான் சீனிவாக சீனிவாச ராகவன் சாரியார்ட்ட கேட்டேன். அவர் நான் ஏதோ பெரிய கேள்வியை கேட்டு மடக்கிற மாதிரி நினச்சேன். அவர் சிரிச்சுட்டே சொன்னார், அவன் கோசல நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான்னாரு. கோசல நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான் ராவணனுக்கு. ஏன்னா விபீஷணனுக்கு வார்த்தை கொடுத்தாச்சு, இலங்கை அவனுக்கு தானே கொடுத்தாச்சு. பதினாலு லோகம் இருக்கிற வரைக்கும், என் பேர் இருக்கிற வரைக்கும் இலங்கை செல்லும் ராவணனுக்கு தான், சாரி விபீஷணனுக்கு தான் கொடுத்தாச்சு. அப்போ அதான் அவன்கிட்ட இருந்து பிடுங்கி இப்போ உங்கள் அண்ணன் வந்துட்டான், அதனால் ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துங்கன்னு சொல்ல முடியாது, இல்லை அவனுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் பதினாலு ஆண்டு காலம் கழித்து இப்போ முடிய போகுது. இந்த போர் முடிஞ்ச உடனே அவன் பதினாலு ஆண்டு கால வனவாசமும் முடிய போகுது. அப்போ கோசல நாட்டு உரிமை வந்துடும்ல. அப்போ அந்த கோசலை நாட்டை எடுத்து கொடுத்துருவான். யாருக்கு? ராவணனுக்கு. அதனால தான் கம்பன் அந்த பாட்டை இன்று போய் நாளை வான்னு சொல்கிற. அதில் கடைசி வார்த்தையை பார்த்தீங்கன்னா கோசல நாடுடை வள்ளல். தெரியும், கோசல நாடு அவன்கிட்ட இல்லை. நீங்கள் உண்மையிலேயே பரதனுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? ராமன் அவனுக்கு ராஜ்யமே கிடைக்கல. மறுநாள் முடிசூட்டு விழா என்று நிச்சயிக்கப்பட்ட போதே அன்னைக்கு ராத்திரியே அவனதையும் போட்டு கவுத்துட்டா கையை, முடிஞ்சு போச்சு. அவனுக்கு ஒரு நாள் கூட பதவி கிடைக்கல. ஆனால் பரதனுக்கு பதவி கிடைச்சது. அவன் மறுநாள் போய் ஆட்சி கட்டில் உட்கார்ந்தா தடுக்கிறது யாரும் கிடையாது. அப்போ கிட்டத்தட்ட அவனுக்கு ஆட்சி கிடைச்ச மாதிரி.